கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த வேளையில நம்முடைய ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுவோம். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த அருமையான நல்ல வேளைக்காய் நன்றியோடு கூட நம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாரையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறவரே, சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரின் பேர் பேராய் ஆசீர்வதித்து, இப்போதும் ஆண்டவருடைய சத்திய வார்த்தை எல்லாரோடும் எல்லாருக்குள்ளும் நீர் கிரியை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். மனுஷன் சுயமாய் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை சொல்லாதபடிக்கு கர்த்தருடைய ஆவியானவரே எங்கள் மத்தியிலே நீர் வெளிப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க பேசுங்க ஆண்டவரே, எங்களை உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தை கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் கவனிப்போம். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியினாலே உள்ளான மனுஷனில் பலப்படவும் என்று ஆண்டவர் நமக்கு எபேசிய சபைக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வேளையிலே ஆண்டவர் எபேசிய சபை மக்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, இந்த வேளையிலே சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் ஆண்டவர் பேசுகிறது தான் இந்த வார்த்தை. நீங்களும் நானும் இந்த நாளிலே இந்த காலத்திலே ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்படியானால் வல்லமை இல்லை என்று இல்லை அர்த்தம் இல்லை. வல்லமை மேலே வல்லமையை, ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய மகிமையை நமக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்படியானால் இந்த நாளிலே நடக்கிற சம்பவம் என்ன? நீங்கள் நானும் பார்த்து கொண்டிருப்பது என்ன? இந்த வேளையிலே ஒருவர்கிட்ட உற்சாகமாய் சத்தியத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவருடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் நடந்த சம்பவத்தை ஒரு கிறிஸ்துவ விசுவாசித்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போது அவர் ஏனோ தானே என்று கேட்டுக்கொண்டிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆர்வம் இல்லாமல் கேட்டுக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஜெபிக்க வாங்க, ஆராதிக்க வாங்க அப்படின்னு சொன்னால் அங்கு உற்சாகம் இல்லை, ஏனோ தானோ என்று சொல்லி வருகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கு ஊழியக்காரர் கண்ணீரோடு கூட சத்தியத்தை விதைத்துக் கொண்டிருப்பார். கண்ணீரோடு கூட வாங்க ஜெபம் பண்ணுவோம்னு சொல்லுவார், வாங்க தேவனை ஆராதிப்போம்னு சொல்லுவாங்க. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சில பிள்ளைங்க உற்சாகம் இல்லை, ஒரு சில பிள்ளைகளுக்கு ஆர்வம் இல்லை. இன்னும் ஒரு சில பிள்ளைகள் ஜெபிக்கும் போது ஜெபத்துக்கு வருவாங்க, நீண்ட நேரம் ஜெபிப்பாங்க, ஆனால் அங்கு ஒரு மனம் இல்லை. அவருடைய வாழ்க்கையிலே அநேக சிந்தனைகள், அநேக விதமான சிந்தனைகள் வந்து கொண்டே போய்கொண்டே இருக்கிறோம். ஒரு மனம் அங்கு இல்லை. அப்படியானால் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை குறித்தும் என்னை குறித்தும் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்? இன்னுமா கூட நம்ம பார்க்கிறோம். வேதத்தை வாசிக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த வேதத்தை வாசித்தால் இன்னும் ஒரு சிலருக்கு தூக்கம், பைபிளை வாசிக்க முடியல, தூக்கமா வருது.
அப்ப ஆர்வம் இல்லை, உற்சாகம் இல்லை, ஒரு மன ஜெப ஜெபம், ஒரு மனதோடு சிந்தனையோடு ஜெபம் இல்லை, அங்கு வேத வாசிப்பு இல்லை. இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கும்போது தேவனுடைய வல்லமை நமக்கு எப்படி இருக்கும்? தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் வல்லமையை பெற வேண்டும். ஏன் இந்த விதமான கிரியைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இதுக்கு ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, இது ஒரு விதமான ஆவிக்குரிய நோய். இந்த நோய்க்கு சோகை நோய் என்று பெயர் சொல்றாரு. அந்த சோகை நோய் என்றால் செடிகள் வந்து நல்லா இருக்கும், இலைகள் எல்லாம் என்ன செய்யும், பச்சை நிறம் வராது, வெள்ளையா மாறி சுருண்டு சுருண்டு போயிடும், சரியா அடர்த்தி இருக்காது. இது தாவரங்களுக்கு வர வேண்டியது. மனிதர்களுக்கு சில வியாதிகள் வருது, அந்த பேரு வந்து ரத்த சோகை நோய். ஆனால் மனிதனுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வர வேண்டிய நோய் என்ன நோய்னு சொல்றாங்க? இது ஆவிக்குரிய சோகை நோய் என்று சொல்றாங்க. இது வளர்ச்சி கொடுக்காது, பலன் இருக்காது, அடிக்கடி சோர்ந்து போய் கீழே விழுந்துரும், அதுக்கு பலனே இருக்காது, எதையும் செய்ய முடியாது, எதிர்த்து நிற்க முடியாது, எதிரிகளை தாக்க முடியாது. அப்படியானால் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை குறித்தும் என்னை குறித்தும் என்ன என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்? வல்லமையிலே, ஆவியிலே உள்ளான மனுஷனை வல்லமையிலே பலப்படுங்க. ஏன் என்னால முடியல? சில நேரங்களில் நாம் பார்க்கிறோம், ஏன் இந்த விதமான நோய்கள் தாக்கிக் கொண்டிருக்குது? இன்றைக்கு இந்திய கிறிஸ்தவங்கள் மாத்திரமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை கிறிஸ்தவங்களையும் தாக்கிக் கொண்டிருக்கிற நோய். என்னால பைபிள் படிக்க முடியல, என்னால வேதம் வாசிக்க முடியல, என்னால ஜெபிக்க முடியல, என்னால வந்து சரியான சபைக்கு என்னால போக முடியல, எனக்கு ஒரே சோர்வா இருக்கு. ஏன் இந்த விதமான வியாதிகள் வருது? இதுக்கு காரணம் என்ன? வேலை, உலகத்துக்குரிய வேலை, உலகத்துக்குரிய கவலை, உலகத்துக்குரிய பிரச்சனை. அப்ப இந்த உலகத்துக்குரிய வேலையும் உலகத்துக்குரிய கவலையும் உலகத்துக்குரிய பிரச்சனையிலும் நம்பி போகிறபடியினாலே இந்த விதமான மேலே சொல்லப்பட்ட ஆவிக்குரிய சோகை நோய் மனிதனை பற்றி கொண்டு தேவனுடைய வல்லமையிலே பலப்பட விடாமல் வளர்ச்சி இல்லாதபடிக்கு அநேக அற்புதமும் அதிசயங்களும் தேவ சாயலிலே செய்ய முடியாதபடிக்கு மட்டம் தட்டி வச்சிருக்கிறது. நீங்கள் நான் எப்படி மேலே போறதா? தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் விதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறாம் வசனத்தில் இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தப்படியே ஆவியானவர் தமது பலவீனங்களை நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதென்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நமக்கு என்ன எப்படி ஜெபிக்கிறது நமக்கு தெரியல.
அதற்காக ஆவியானவர் நமக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறாராம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நமக்காக ஆவியானவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். நீங்கள் நானும் வல்லமையிலே பலப்பட வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் நமக்கு விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறார். எவ்வளவு ஆண்டவர் நல்லவர் என்று பாருங்கள். இன்னொரு வசனத்துல சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினாலு வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவன் என்னிடத்தில் வாஞ்சை இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாஞ்சை, ஆண்டவர் வாஞ்சை இருக்கும் போது ஆண்டவர் உங்களையும் என்னையும் இந்த விதமான வியாதியிலிருந்து விடுதலையாக்குகிறார், நம்மளை வல்லமைப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, உலகத்துக்குள்ளே நீங்கள் நானும் மூழ்கி போவோமானால் ஆண்டவருடைய வருகையில என்ன செய்வோம்? நீங்கள் நானும் தேவனுடைய பிள்ளைகள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், தேவனால் அழைக்கப்பட்ட பிள்ளைகள். தேவன் நம்மேல் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். இனிமாய் கூட அந்த வேதத்தை வாசிக்கிறோம், கவனிங்க. ஒன்னு பேதுரு இரண்டாம் அதிகாரத்துல மூணாவது வசனம், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். களங்கமில்லாத வசனமாகிய திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். அப்ப வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வசனத்தின் மேல வாஞ்சியா இருக்கணும். நான் இன்னும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உட்கொள்ளணும், இன்னும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் வாசிக்கணும், இன்னும் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் வரணும்னு சொல்லிட்டு வாசிக்க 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 நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிகள் பெருகிக்கொண்டே வரும். ஆண்டவருடைய வல்லமை நம்ம மேல அதிகப்படுத்தி கொண்டே இருப்பாரு. ஹல்லேலூயா. நீங்கள் நானும் ஜெபிக்கிறத முக்கியத்துவப்படுத்த வேண்டும், வேதம் வாசிக்கிறத முக்கியத்துவப்படுத்த வேண்டும். தேவனுடைய சமூகத்துல ஆர்வப்படணும், உற்சாகப்படணும். ஜெபிக்கிறதுல ஒரே தேவ சிந்தனையில் இருக்கணும். அப்பொழுதுதான் தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். இன்னொரு வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல, இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கடவன். நான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ந்திருக்கிறேன், நான் பெரியவன், நான் ஒரு பெரிய தலைவன், அசைக்க முடியாது என்று சொன்ன தலைவர்கள் எல்லாம் அநேகர் விழுந்து போனதை நாம் பார்த்திருக்கிறோம். வழி நடத்தக்கூடியவர்கள், ஊழியர்களை வழி நடத்தக்கூடியவர்கள் திட்டங்களையும் தீர்மானங்களையும் போட்டு தேசங்களிலே தேவனுக்கென்று எழுந்து பிரகாசித்த தலைவர்கள் எத்தனையோ பேர் விழுந்து போய் அடையாளம் தெரியாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை உங்களை என்னை குறித்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எட்டாம் அதிகாரம் பதினேழு, அவர் அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று.
அவர் நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலே வருவோம். ஆண்டவர் நம்ம மேல வைத்திருக்கிற ஒரு நோக்கம், தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் மேலான அன்பு கொண்ட தெய்வம். நீங்கள் நானும் வல்லமையின் மேலே வல்லமையாய் பலப்படணும், வெற்றி மேல வெற்றியை அடையணும், ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காகத்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில சரீரத்திலே பலப்படணும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லல, உள்ளான ஆவியிலே உள்ளான மனுஷனிலே வல்லமையாய் பலப்படுங்கன்னு சொல்லிருக்கார். அப்ப ஆண்டவர் அபிஷேகத்துல நம்ம இன்னும் அதிகமாய் வளரணும். சீஷர்கள் கூட பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது வரைக்கும் இயேசு கிறிஸ்து பேசுறதை அவங்களால புரிஞ்சுக்கிற முடியல. இயேசுவை போல அவங்களால அற்புதம் அதிசயம் செய்ய முடியல. ஆண்டவர்கிட்டயே அநேகர் விதத்துல திட்டு வாங்கியிருக்கிறாங்க சீஷர்கள். நீங்களும் நானும் ஆண்டவருடைய அபிஷேகம், ஆண்டவருடைய வல்லமை இல்லை என்று சொன்னால் நம்மளால் ஒன்று செய்ய முடியாது. ஆண்டவருடைய வார்த்தையே புரிந்து கொள்ள முடியாது. ஒரு மனதோடு ஜெபிக்க முடியாது. ஆனால் பேசலாம், ஆனால் நடக்கையில வர முடியாது. தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் நான் ஜெபிக்கிற பிள்ளைங்க, ஜெயிக்கிற பிள்ளைங்க. ஆண்டவருடைய அபிஷேகத்தினால, ஆண்டவருடைய அபிஷேகத்தினால நீங்கள் நானும் பெறணும். ஆண்டவருடைய வல்லமையில பலப்படணும், ஜெயம் எடுக்கணும். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? ஒருவேளை இந்த வேளையில யாராருக்கெல்லாம் இந்த வேளையில சத்தியத்தை கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகளே, நான் வாசிக்கும் போது, பைபிள் வாசிக்கும் போது எனக்கு தூக்கமா வருதுன்னு சொல்றீங்களா? ஆரம்பத்துல இயேசுவாமி ஏற்றுக்கொண்ட காலத்துல எனக்கு அந்த உற்சாகம் எனக்கு இப்ப இல்லை என்று சொல்றீங்களா? ஆரம்பத்துல அதிகமாய் நான் ஆர்வமாய் இருந்தேன், இப்ப எனக்கு ஆர்வமே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களா? நான் ஜெபிக்கும் போது எனக்குள்ளே ஒரு மன அந்த எண்ணம் வரல, ஏதோ சிந்தனையில வருதுன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களா? அப்படியான உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை வல்லமையாய்ப்படுத்துவார். வேலையும் உலக கவலையும் உலக பிரச்சனைகளையும் மூழ்கிக்கொண்டு எனக்கு வேலை இருக்கு, என்னால ஜெபிக்க முடியல, என்னால பைபிள் வாசிக்க நேரம் இல்லை, என்னால வேதம் வாசிக்க நேரம் இல்லை, என்னால சபைக்கு போற நேரம் இல்லை, என்னால உபவாச கூடத்துக்கு போறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிறோமா? உங்களுக்காகத்தான் ஜெபிக்க போறேன். என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த வேளையில கூட நம்முடைய ஜனங்களுக்காக நன்றியோடு கூட ஸ்தோத்திரம். சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே இந்த இந்த வேளையிலே கூட நீ தொடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜெபிக்கும் போது ஒரு மனதோடு கூட ஜெபிக்க முடியல, பலவிதமான சிந்தனையோடு இருக்கிறாங்க சுவாமி. இன்னுமாய் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஒழுங்கு அந்த ஆரம்பத்துல இருந்த ஆர்வம் இல்லை, ஆரம்பத்துல இருந்த உற்சாகம் இல்லை ஆண்டவரே, ஜெப சிந்தனை இல்லை சுவாமி. இன்னுமாய் கூட கர்த்தாவை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் பலவிதமான ஆண்டவரே சோர்வுகள், போராட்டங்கள் ஆண்டவரே கர்த்தாவே ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் உங்க ஊடுருவி பாய்ந்து கொண்டிருப்பதை அறிந்திருக்கிறோம். இந்த விதமான ஆவிக்குரிய சோகை நோயை இயேசுவின் நாமத்திலே முறியடிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் இவர்கள் பலனடைவார்களாக. இயேசுவே, நீர் இவர்களுக்காகவும் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து இந்த விதமான வியாதிகளுக்காக, இந்த விதமான பாடுகளுக்காக நீர் சிலுவையில ஏற்றுக்கொண்டு சுகம் தந்தீரே. உம்முடைய ரத்தத்தினால இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை உண்டாக்குவீராக. உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் ஆண்டவரே உமக்கென்று எழுந்து பிரகாசிக்கிற வல்லமை உண்டு பண்ணும்படியா நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் இவர்களை ஆசீர்வதியும். எழுந்து பிரகாசிக்க, ஜொலிக்க, வெற்றியடைய, ஜெயமுள்ள பிள்ளைகளாய் வாழ ஆண்டவரே உதவி செய்யப்பட முடியாது நாங்கள் செபிக்கிறோம். ஒரு மாற்றத்தை காண ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யப்பட முடியாது நாங்கள் செபிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் சத்தியத்தை கேட்டுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய அபிஷேகத்தினாலே நிரப்பி உம்முடைய வல்லமையினாலே பலப்பட உதவி செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். பலவீனம் நீங்கி பலப்படுத்துங்க இயேசு சுவாமி. இயேசு நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். பயப்படாதீங்க. God bless you.